E

हे सतनाम सतगुरु श्रीनाथ महाराज की जय और अलेकुम अस्सलाम और अलेकुम द जिन्न सर सर देख पातिना और आरे

我有点反方办呢？<really> <laughs>

தெரியும் ஒவ்வொரு டெய்லியும் நம்மளுடைய சம்ஸ்கிரைப் பண்ண நிலையோ மேற்படும் வரக்கூடிய இப்போ எப்படி இருந்தால் ஏன்னா நம்ம உலகமே வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் அடைஞ்சி எல்லாமே நம்ம பார்க்கலாம் வேண்டிய விட பார்க்கும் போது நம்ம மீண்டும் அதை முயற்சி எடுத்து பண்ணுறோம் எல்லாரும் வந்து சம்ஸ்கிரைப் வரைக்கும்

no